அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாளை மறுதினம் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் நம்முடைய வண்ணார் சமுதாயத்தின் சார்பில் விருதுநகர் தொகுதியில் Mariselvam All India People Development Party கட்சியினுடைய நிறுவனத் தலைவர், பதினாறு ஆண்டு காலம் வண்ணார் சமுதாயத்திற்காக ஓடோடி உழைத்திருக்கின்றேன். வண்ணார் சமுதாயத்திற்குரிய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறா நிறைவேறாத காரணம் நாம் வாக்கு வங்கி அரசியலை தொடாமல் இருந்ததுதான் முதல் காரணம். ஆகவே அதை நோக்கி நாம் இன்று அரசியல் கட்சியாக பதிவு செய்து விருதுநகர் சட்ட நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றோம். அந்த வகையில் நம்முடைய எழுபது ஆண்டு கோரிக்கை கோரிக்கை எழுபது ஆண்டு கால கோரிக்கையான தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பதற்கும் செவிசாய்க்கவில்லை. அல்லது இடஒதுக்கீடாக தாருங்கள் என்றால் அதுவும் செவிசாய் செவிசாய்க்கவில்லை அரசு. மற்றும் ஆங்காங்கே நடைபெறுகின்ற நன்மை தீமைகளை எந்த ஒரு அமைச்சரும் எந்த ஒரு முதலமைச்சரும் எந்த ஒரு இதுவுமே இதுவரை நம்மை கண்டுகொள்வதில்லை. ஆகையால் நாம் வாக்கு வங்கி என்ன என்பதை நிரூபித்து காட்டினால் மட்டுமே நம்முடைய கோரிக்கைகள், நம்முடைய இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு, சமுதாய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் வாக்கு வங்கி ஒன்றே தீர்வு என்பதை இலக்கை நோக்கி விருதுநகர் தொகுதியில் நம்ம போட்டியிடுறோம். இந்த விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுறதுக்கு உண்டான நிதி உதவி நம்முடைய வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அனைவரும் நிறைய நிதி உதவி கொடுத்துருக்காங்க. என்னை ஊக்கப்படுத்தி வேலை செய்ய வச்சுருக்காங்க. நானும் ஆறு சட்டமன்றத்துக்கும் நம்முடைய உறவுகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு எல்லாம் சென்று விவரத்தை பூரா இந்த விவரத்தை பூரா சொல்லி நம்ம ஓட்டு வங்கியை காட்டணும் அப்படிங்கிறத சொல்லி விவரத்தை சொல்லி ஓட்டு போட சொல்லியிருக்கிறோம். விருதுநகர் தொகுதி கப்பல் சின்னம், மாரிச்செல்வம் வேட்பாளர் நான், கட்சியினுடைய தலைவர் நான். அதே போல் கன்னியாகுமரியில் நம்முடைய தங்கை தீப்பெட்டி சின்னத்தில் தாட்கம்ங்கிற கட்சியில் போட்டிடுறாங்க. அவங்களுக்கும் வண்ணார் சமுதாயம் சாரை போட்டிட்டு ஓட்டு போடுங்க தீப்பெட்டி சின்னத்துக்கு. பாண்டிச்சேரியில் நம்முடைய சகோதரர் ஒருத்தர், அவருக்கும் அவருக்கு வந்து அயன் பாக்ஸ் சின்னம், நம்முடைய அயன் பாக்ஸவே வச்சுருக்காரு அண்ணன். பாண்டிச்சேரி மக்கள் இந்த மூணு தொகுதியிலையும் வண்ணார் என்ற வாக்கு வங்கியை நிரூபித்து காமிச்சு வண்ணார் சமுதாயம் வளம் பெற வைக்க வேண்டும் என்பதை உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் வாக்களித்தா தான் நம்முடைய சமுதாயம் முன்னேறும். இதில் முன்னேறினா தான் நம்ம அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக முடியும். அப்படின்னா தான் இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்று நம்மை அழைத்து பேசுவார்கள். ஆகையால் எப்பாடுபட்டும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விருதுநகர் கப்பல், கன்னியாகுமரி தீப்பெட்டி, பாண்டிச்சேரி அயன் பாக்ஸ், இந்த மூன்று சின்னத்திற்கும் வாக்களித்து வண்ணார் சமுதாயத்தை வளம் பெற வைக்க வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, வையகம் உள்ளவரை வாழ்க வண்ணார் சமுதாயம். All India People Development Party நிறுவன தலைவர், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர், கப்பல் சின்னம் வாக்களிப்பீர். நன்றி, வணக்கம்.